தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய வசனம் தூங்காதே எழுந்திரு. இந்த வேத வசனம் உங்களையும் என்னையும் ஒவ்வொரு நாளும் மகனே மகளே தூங்காதே எழுந்திரு என்று சொல்லி உங்களையும் என்னையும் எழுப்புகிறார். நம்ம எல்லாம் தூங்கிட்டு தான் இருக்கோம். ஒரு ஜோ ஃபெலிசியானோ என்கிற ஒரு மனிதர், ஜோஸ் ஃபெலிசியானோ, அவர் பார்த்தீங்கன்னா பிறக்கும் பொழுதே பார்வை குறைபாடு இல்லாதவராய் பிறந்தார். அவர் தாய் தந்தையை நினைச்சிருக்கலாம், என் பையன் பார்வை குறைபாடு இருக்குது, அவன் என்ன செய்ய போறான், என்ன சாதிக்க போறான் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அவங்களுக்கு பார்வை தெரியாதனால அவங்க வாழ்க்கை முழுவதுமாய் இருட்டாய் இருக்கும், தூங்கிக் கொண்டே தான் இருப்பது போன்ற ஒரு உணர்வு இருக்கும். நாம கூட கண்ணை மூடிக்கிட்டா பார்த்தீங்கன்னா ஒரே இருட்டா இருக்கும் இல்லையா? அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் இருண்டு போயிருக்குன்னு நினச்சிக்கோ அப்படின்ட்டு. அதே போன்று இந்த ஜோஸ் ஃபெலிசியானோ அவர் பார்வை குறைபாடோடு பிறந்தாலும் இன்றும் கூட உலகத்தில் உச்சரித்து கொண்டிருக்கிற ஒரு பாடலை அவர் கிட்டார் வாசிச்சுட்டே பாடினார். கண்ணு தெரிஞ்சவனுக்கு கிட்டார் வாசிக்க ரொம்ப கஷ்டம். ஆனா இவர் ஜோஸ் ஃபெலிசியானோ, கண்ணு தெரியாத அவரு I wish you a merry Christmas என்கிற பாடலை பாடி இன்று அகில உலகம் எங்கும் அந்த பாடல் பாடப்படுகிறது. எவ்வாறு இயேசு பார்வை குறைபாடு என்னால் ஒன்றுமே முடியாது என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த ஜோஸ் ஃபெலிசியானோவை எழும்பி பிரகாசிக்க வைத்தாரோ, அதே போன்று உங்களையும் என்னையும் கூட இன்று ஆண்டவர் எழும்பி பிரகாசிக்க வைக்க விரும்புகிறார். உங்கள் கஷ்டங்களிலிருந்து, உங்கள் நஷ்டங்களிலிருந்து, உங்கள் சுகவீனத்திலிருந்து, உங்கள் பலவீனத்திலிருந்து ஆண்டவர் உங்களை உயர்த்த விரும்புகிறார். நான் உடல் சரியில்லாமல் இருந்த பொழுது, எனக்கு யாராவது ஜெபிப்பாங்களான்னு நான் ஏங்கி கொண்டிருந்த பொழுது, ஒரு சகோதரி எனக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பினார். பிரதர், ரொம்ப காய்ச்சல், ஏற்கனவே வீட்டுக்காரர் அடித்து உடம்பெல்லாம் காயம் வந்து ஃபிட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன், பிபி ரொம்ப ஹையாக இருக்குது, எனக்கு தூக்கமே வரல, எனக்காக ஜெபம் பண்ணுங்க.
நான் சொன்னேன், எப்பவுமே நான் உங்ககிட்ட சொல்றது வழக்கம், குணம் அடிச்சுட்டா உடனே எனக்கு சாட்சி சொல்லுங்கன்னு. அடுத்த நாள் இந்த அம்மா சொல்றாங்க, பிபி மாத்திரையால் தான் கண்ட்ரோல் பண்ண முடியும், தொடர்ந்து மாத்திரை எடுக்கணும்னு சொன்னாங்க, ஆனால் இப்போ எனக்கு பிபி சுத்தமாக போயிடுச்சுன்னு. நேற்று ஒரு இந்து சகோதரி எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க, எனக்கு ரொம்ப கோல்டு, ஃபீவர், காஃபு, உடம்பு வலிலாம் இருக்கு, எனக்காக ஜெபம் பண்ணுங்க. எப்படி இருக்கு பாருங்க, கிறிஸ்தவர்களும் கேட்குறாங்க, இந்துக்களும் கேட்குறாங்க. ஏன் கேட்குறாங்கன்னா, they are sure that Christ can cure them. அவர்களுக்கு ஒரு நிச்சயம் இருக்கிறது, இயேசுவின் ஜெபத்தினாலே பிணிகள் குணமாக்க முடியும் என்று. எபேசியர் 5:14 இவ்வாறு சொல்கிறது, wake up sleeper, rise from the dead and Christ will shine on you. தூங்குகிற நீ விழித்து மரித்தோரை விட்டு எழுந்திரு. செத்து போனவன் எப்படி தூங்கிக்கிட்டே இருக்கானோ அப்படியே நிறைய பேர் தூங்கிக்கிட்டே இருக்காங்க. ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ள வார்த்தை. இந்த உயிருள்ள வார்த்தை நமக்குள் ஜீவனாய் இருக்கும் பொழுது நாம் எப்படி மரித்தவரை போன்று தூங்கிக் கொண்டிருக்கலாம். அப்பொழுது நீ எழுந்திருச்சீங்கன்னா கிறிஸ்து உன்னை பிரகாசிப்பார் என்று சொல்லி இருக்கிறார். கிறிஸ்து உங்களை பிரகாசிப்பிப்பார் என்று சொல்லியிருக்கிறார். நீங்க தூங்கிட்டே இல்லாம எழுந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்பீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையிலே என் வாழ்க்கையிலே கிறிஸ்து பிரகாசமாயிருப்பார். கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாட இருக்கிற நீங்கள் உங்களையும் என்னையும் பார்த்து கிறிஸ்து சொல்லுகிற ஒரே ஒரு வார்த்தை, எழும்பி பிரகாசி, எழுந்திரு, உன் பாவத்தில் இருந்து, உன் சோர்வில் இருந்து, உன் இயலாமையிலிருந்து, உன் வறுமையிலிருந்து எழுந்திரு. ஆண்டவர் உங்ககிட்ட எதுவுமே கேட்கல. எழுந்து என்கிட்ட வா, உன்னை நான் பார்த்து கொள்ளுகிறேன் என்று சொல்லுகிறார். ரோமர் 13:11 இவ்வாறு சொல்கிறது, நித்திரையை விட்டு எழுந்திருக்கத்தக்க வேளையாயிற்று என்று நம் காலத்தை அறிந்தவர்களாய் இப்படி நடக்க வேண்டும். நித்திரையை முதல்ல விட்டு எழுந்திருக்கணும். எழுந்து என் வேலை வந்துவிட்டது என்று நம் காலத்தை அறிந்தவர்களாய், காலத்தை அறியணும். நம்ம பிறந்த ஒரு காலம், வாழ்கிற ஒரு காலம், இறக்க போகிற ஒரு காலம். இந்த இடைப்பட்ட காலத்திலே நாம் வாழ்கிறோம் உணவிற்காக, சம்பாதிக்கிறோம் இருப்பிடத்திற்காக, வாழ்வாதாரத்திற்காக. ஆனால் நித்திய இளைப்பாறுதல் என்று ஒன்று உண்டு. அதை இயேசு கிறிஸ்து மட்டுமே கொடுக்க முடியும் என்று நீங்களும் நானும் எண்ணி நித்திரையை விட்டு எழுந்திருக்கிற வேளை வந்துவிட்டது என்று இயேசு சொல்லுகிறார். அவ்வாறு சிலர் எழுந்திருக்கவே முடியாது. கிறிஸ்துமஸ் அப்ப பார்த்தீங்கன்னா சில பேர் குடி ஃபுல்லாக குடிச்சிட்டு குத்தியா வீட்டுக்கெல்லாம் போவாங்க. இந்த கிறிஸ்மஸ் மாசப்ப அவங்க பண்ணுற ட்ரெஸ்ஸு, ஆக்வர்ட்னஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கே பிடிக்கல. ரோமர் 13:13 இவ்வாறு சொல்கிறது, களியாட்டம், வெறியும், வேசித்தனமும், காம விகாரமும் இதெல்லாம் பிடிக்காது ஆண்டவருக்கு. களியாட்டும் வெறி, அதாவது டான்ஸு, கூத்து, கும்மாலன்னு சொல்லி இந்த களியாட்டும் வெறி, வெறித்தனமாக ஆடுவாங்க குடிச்சிட்டு. வேசித்தனம், இவன் ஒய்ஃபை அவன் ஷேர் பண்ணுறது, அவன் ஒய்ஃபை இவன் ஷேர் பண்ணுறதெல்லாம் கல்ச்சரெல்லாம் வந்துடுச்சு. இதெல்லாம் ஆண்டவருக்கு பிடிக்கல. காம விகாரம், விகாரமாக இருக்கும், அதில் காமம் இருக்கும், எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்களேன். இதெல்லாம் பிடிக்காது ஆண்டவருக்கு. வாக்குவாதம், சில சண்டை போடுவாங்க. அவனா இங்கிலீஷ் மீடியம் படிக்க வச்ச என்ன படிக்க வைக்கல, ஏன் நீ படித்தா படிக்க வச்சிருப்பாங்களே. வாக்குவாதம், பொறாமை. அவன் பார் நல்லா இருக்கிறான் பாரு, அவன் பிள்ளைங்கெல்லாம் நல்லா இருக்க பாரு, அவன் பையன் நல்லா இருக்கான் பார், பெரிய வீடு வச்சிருக்கான் பார், எனக்கு ஒன்றுமே இல்லை. இந்த மாதிரி பொறாமை உள்ளவர்களாயும் நடவாமல் பகலிலே நடக்கிறவர்களைப் போல சீராய் நடக்க வேண்டும். இந்த சொன்ன காம விகாரம், பொறாமை, களியாட்டம், வாக்குவாதம் இதையெல்லாம் உங்களை இருளிலே கொண்டு போய் விட்டுவிடும். நீங்க இருளில நடக்கிற பிள்ளைகளாய், இருளில உறங்குகிற பிள்ளைகளாய் இருப்பீங்க. இவைகளை விட்டு விட்டு வெளியே வருவீர்களேயானால் நீங்கள் பகலிலே நடக்கிறவர்களாய் இருப்பீர்கள். ஆண்டவராகிய தேவன் நீங்க தூக்கத்திலிருந்து எழுந்து பகலிலே நடக்க வேண்டும் என்று விரும்புகிறார். பகல் என்பது நீதியின் சூரியனா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் வழி, இயேசு கிறிஸ்துவின் வாக்கு தத்தத்தின்படி நடப்பது பகலிலே நடப்பது. இருளிலே உறங்கிக் கொண்டிருப்பது பாவத்திலே, காம களியாட்டத்திலே, இச்சையிலே, துர்குணத்திலே இவ்வாறு இருப்பது. இவையெல்லாம் வேண்டான்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இல்லைங்க நான் இப்படிதான் இருப்பேன், நான் இப்படிதான் வாழ்ந்து கொண்டிருப்பேன்னு சொன்னீங்கன்னா செத்து போனவனுக்கு கூட இயேசுவின் வார்த்தையை கேட்கும் காலம் வரும் என்று இயேசு சொல்லுகிறார். இயேசு தாமே இந்த வார்த்தையை சொன்னார். யோவானுக்கு எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே இயேசு தெளிவாக சொல்லுகிறார், மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். செத்து போனாங்க இல்லையா, அவங்க கூட இயேசுவின் காலத்தை, இயேசுவின் சத்தத்தை கேட்கிற காலம் வரும். மரித்து போன லாசர் இயேசுவின் சத்தத்தை கேட்கலையா?
பவுலின் சத்தத்தை கேட்டு ஐத்தகு என்கிற வாலிபன் செத்து போனவன் எழுந்திருக்கவில்லையா? மரித்தவர்கள் இயேசுவின் சத்தத்தை கேட்கும் காலம் இருக்கின்ற பொழுது நீங்களும் நானும் இயேசுவின் சத்தத்தை கேட்டு ஏன் எழுந்திருக்க முடியவில்லை? வியாதியிலிருந்து, நோய் நோக்காடுகளிலிருந்து, அந்தகார சத்தையிலிருந்து ஏன் எழுந்திருக்க முடியவில்லை? இச்சை அதிலிருந்து ஏன் எழுந்திருக்க முடியவில்லை? சிந்தித்து தான் பாருங்களேன். சொல்லிட்டு அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள். இதோ இப்பொழுதே வந்திருக்கிறது இந்த வேத வசனம், ஒவ்வொரு நாளும் செய்தியாய் இதோ இப்பொழுதே வந்திருக்கிறது. யோவான் 5:25. அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள். இயேசுவின் வசனத்தையும் இயேசுவின் நல்ல செய்தியும் நற்செய்தியும் கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சுவாமி தாமே சொல்லியிருக்கிறார். கடைசியான வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 60ஆம் அதிகாரம் முதல் வசனம், எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது. இயேசுவின் சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருப்பாயேயானால் நீ எழும்பி பிரகாசிப்பாய். இயேசுவின் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பை நீங்க நல்லா கொண்டாடணும்னா நீங்க எழும்பி பிரகாசிக்கணும். உங்க பாவ வாழ்க்கையிலிருந்து, உங்கள் சோர்வு வாழ்க்கையிலிருந்து, உங்கள் துக்கத்திலிருந்து, உங்கள் கஷ்டத்திலிருந்து, உங்கள் கண்ணீரிலிருந்து, உங்கள் வேதனையிலிருந்து நீங்க எழும்பணும். படுத்து கொண்டே இருக்காதீங்க, தூங்கிக் கொண்டே இருக்காதீங்க. செத்தவன் தான் தூங்கிக் கொண்டே இருப்பான். செத்தவனா இல்லாமல் ஆண்டவரை உங்களை எழுப்பினார். எழும்பி பிரகாசி என்று சொல்லுகிறார். எழும்பின பிள்ளையா இருந்து ஆண்டவருக்காக பிரகாசிங்க. இந்த வார்த்தையை கேட்டு அதன்படி நடப்பீங்கன்னா நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.